இன்று நமது தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி தெற்கு ஒன்றியத்தில் நம்ம ஏலகிரி ஊராட்சியில் வந்து சக்தி கேந்திரத்துக்கு உட்பட்ட சக்தி கேந்திரத்துக்கு உட்பட்ட கட்சி அலுவலகம் இன்று திறப்பு விழா நடைபெற்றது.
வீதியில் பேசணும், இங்கே பேசக்கூடாது.
மாவட்ட தலைவர் அவர்கள் இன்று திறந்து வைத்தார். மற்றும் அன்னார் வந்து மாவட்ட பொதுச் செயலாளர் கைசேரன், அவர் அன்னார் சோபன், நம்ம மாவட்ட துணைத் தலைவர், மாவட்ட கொள்கை பிரிவு மாவட்ட தலைவர் எல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம கட்சி ஆஃபீஸ் திறந்து மிக்க மகிழ்ச்சி மற்றும் உங்களை அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன்.
எல்லா ஏழையும்
அப்புறம் நம்ம மத்திய அரசினுடைய திட்டத்தை பற்றி, நம்ம கட்சியினுடைய விஷயத்தை நம்ம அடுத்த தலைவர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். நல்லம்பள்ளி தெற்கு ஒன்றியத்தின் ஏலகிரி சக்தி கேந்திரத்துக்கு உட்பட்ட அலுவலகத்துக்கு திறப்பு கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை.
அனைவருக்கும் வணக்கம். நல்லம்பள்ளி தெற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட சக்தி கேந்திராவுடைய அலுவலக திறப்பு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொடுத்த நமது மாவட்ட தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு பாஸ்கர்ஜி அவர்களுக்கும்,
ரெண்டாவது
நமது மாவட்ட துணைத் தலைவர் சுவாமிஜி அவர்களுக்கும், இந்த ஒன்றியத்தின் தலைவர்
வந்துறியா? அவர்தான்.
பழனிசாமி அவர்களுக்கும், தொழில் பிரிவுடைய மாவட்ட தலைவர் திரு கிருஷ்ணன்ஜி அவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் அனைத்து நம்ம காவல் சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமக்கு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் 60 நாட்கள் தான் இருக்கிறது.
ஆமாம்.
அதற்குள் நாம் வந்து ஒவ்வொரு கிளைகளும் சென்று இந்த நோட்டீஸ் முன்னாள் நண்பர்கள் கூறியது போல ஒவ்வொரு இடத்திலும் இந்த நோட்டீஸ் ஒவ்வொரு கிளைகளும் ஒவ்வொரு வீட்லையும் கொடுத்து இதில் இருக்கக்கூடிய விளக்குகளை போய் படிச்சு பாருங்க, பிரதமர் இவ்வளவு நன்மை செஞ்சிருக்காரு, மற்றவங்களாம் வந்து செய்யாம வந்து பொய் பேசிட்டு ஓட்டு வாங்கி நம்மளை ஏமாத்திருக்காங்க, அதனால நாம் வந்து பாரத பிரதமருக்காக நம்ம செய்யணும்.
நீங்கள் வரணும்.
நம்ம ஏன் செய்யணும்னு கேட்டாங்களா, நமக்கு ஜல்ஜீவன் சக்தி வீடு வீடு தண்ணி கொடுத்துருக்காரு, இன்னைக்கு வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு, இன்னைக்கு நிலப்பலம் உள்ளவங்களுக்கு 21 சென்ட் உள்ளவங்களுக்கு பணம் கொடுத்துருக்காரு. இது மாதிரி நம்ம பல பல எண்ணற்ற திட்டங்களை வந்து கொடுத்துருக்காரு.
நல்லா இருக்கு.
பெரிய விவசாயிகள் நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. அது மாதிரி விவசாயிகளுக்காக நம்மளுடைய பிரதமர் அன்றாட என்ன செய்யணும் மக்களுக்குன்னு சொல்லி செய்து கொண்டிருக்காரு. மீண்டும் அவருடைய ஆட்சி அவர் அமர வேண்டும் என்பது வரணுன்றதுக்காக நம்ம எல்லாரும் வீடு வீடாக சென்று இதை சொல்லி இந்த வாக்கா சேகரிக்கணும்னு சொல்லிட்டு தாழ்மையோடு எடுத்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து
வளரும்.
நமது மாவட்ட தலைவர் அவர்கள்.
ஏலகிரி பஞ்சாயத்து கட்சியினுடைய அலுவலகத்தை
இதெல்லாம் அவங்கள ஏறி நாளைக்கு உயிரே போனாலே மாற மாட்டாங்க. என்னெல்லாம் செல்லு ஏறி பேசிட்டு.
இந்த திருப்பலா ஏற்பாடு செய்த சிங்காரவேல் அவர்களே,
செய்யணும்.
மற்றும் இந்த தருமபுரி தொகுதியினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐஸ்வர்யா முருகன் அவர்களே, இணை ஒருங்கிணைப்பாளர் சோபன் அவர்களே, இந்த மண்டலத்தினுடைய தலைவர் பழனிசாமி அவர்களே, மாவட்ட செயலாளர் குமார் அவர்களே, தொழில் பிரிவினுடைய மாவட்ட தலைவர் கிருஷ்ணன் அவர்களே மற்றும் இருக்கின்ற பெரியவர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாம பல கட்சிகளுக்கு நம்ம ஓட்டு போட்டோம்.
உண்மைதான் போடுங்க.
எத்தனையோ முறை நம்ம ஓட்டு போட்டோம்.
அது
ஓட்டு வாங்குவது நம்ம ஓட்டு போட வைக்கிறதுக்கு பத்தி என்னென்ன பேசணுமோ அதெல்லாம் பேசுறாரு.
அது எங்களை பேச
என்ன பொய் சொல்லி பேசுனா மக்கள் ஏமாறுறாங்கன்னு சொல்லி அதை தெரிஞ்சுக்கிட்டு கேட்டு பல ரூபத்துல நம்ம கிட்ட ஓட்டை வாங்கிக்கிட்டு நம்மளை ஓட்டை போட வச்சுட்டு ஓட்டை வாங்கிக்கிட்டு மறுபடியும் நமக்கு என்ன செய்யறது கூட யாரும் சிந்திக்கிறது இல்லை. இது உண்மை.
இல்லப்பா.
உண்மையா இல்லையா?
உண்மையில்ல.
இப்ப நானே வந்து தருமபுரி தொகுதியில எம்எல்ஏ வந்தேன்.
அவரா?
நான் ஒவ்வொரு கிராமத்துக்கும் நான் ஒவ்வொன்று செஞ்சுட்டு இருந்தேன். பல முறை ஒவ்வொரு கிராமத்துக்குலாம் எத்தனை முறை வந்துருப்பேன் நான். இதை பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஏய் சேர்மான் எங்கள் மாமன் பையன்.
தெரியல. இந்த மாதிரி நாங்க வந்து ஆக்கப்பூர்வமான வேலை நம்ம என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சுட்டு இருந்தோம். அதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டுல நடக்கிற ஆட்சியை பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யான ஆட்சி, ஒரு மக்களை ஏமாற்றக்கூடிய ஆட்சி. மக்களுக்கு எந்த திட்டம் செய்யணும்னு யாருமே நினைக்கிறது இல்லை. அவங்க எந்த அமைச்சராகட்டும், எம்எல்ஏக்களாகட்டும், யாரும் அதை பத்தி சிந்திக்கிறதே இல்லை. மக்களுக்கு அடிப்படை தேவை என்னன்னு சிந்திக்கிறது இல்லை. இன்னைக்கு அடிப்படை தேவைகள் அனைத்துமே இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு மக்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு குடும்பத்தினுடைய அடிப்படை தேவைகள் என்னன்னு சொல்லிட்டு மக்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் சொல்றாங்க. இன்னைக்கு பெண்கள் எல்லாம் திறந்த வெளியில கக்கூஸ் போகணும்னு சொல்ல அதை நினைச்சு அனைத்து வீடுகளுக்கும் ஒரு பாத்ரூம் கட்டி கொடுத்தாங்க.
வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டு திட்டத்துல வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அது மட்டும் இல்லாமல் அனைத்து வீட்டுக்கும் பைப் போட்டு தண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு பைப் போட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இங்க தமிழ்நாடு அரசு அது என்ன பண்ணுது? வெறும் ஒரு டெண்டரை வச்சு வெறும் பைப்பை போட்டு விட்டு இன்னும் தண்ணி கூட கொடுக்காத கிராமம் நிறைய இருக்குது. ஆனால் அனைத்து வீட்டுக்கும் பைப்பு போட்டு கட்டாயம் தண்ணி கொடுக்கணும்னு சொல்லி தான் பாரத பிரதமருடைய திட்டம். அது தமிழ்நாடு அரசு ஒரு ரூபா கூட அதுக்கு அவங்களுடைய பங்களிப்பு கிடையாது. மத்திய அரசு மோடி திட்டத்துல தான் இது வந்துச்சுன்னு மக்களுக்கு சொல்ல மாட்டேன்றாங்க. ஏன்னா இது அத்தனை திட்டங்களும் இப்ப கிராமப்புற ரோடா இருந்தாலும் சரி, இப்ப இன்னைக்கு தண்ணி கொடுக்கறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மோடி திட்டத்துல தான் வருது. இவங்களுக்கு ஒரு திட்டமும் கிடையாது. அதுல வர்றதுல கொள்ளடிக்கிறது மட்டுமே இவங்களுடைய திட்டமா வச்சுட்டு இருக்கிறாங்க. இதுல என்ன பண்றாங்க, கூட்டணி கட்சிக்கெல்லாம் வந்து கூட்டணி சேர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு மக்களுக்கு எதுவும் செய்ய முடியல. இன்னைக்கு தர்மபுரி மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு எம்பியா இருந்தாலும் சரி, எம்எல்ஏக்களா இருந்தாலும் சரி, எம்பி இருக்கிறவன் வந்து அவனுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய இது வருது, ஃபண்டு வருது, எம்பி ஃபண்டில் அது பஸ் ஸ்டாப் கட்டி அதில் அவர் ஒரு போட்டோ போடுறதுக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒரு பணம் கொடுக்கணுமா? அவன் போட்டோ போட்டு விளம்பரம் பண்ணுறதுக்கு நம்ம பணம் மத்திய அரசாங்கம் பணம் தரணுமா? அதே மாதிரி எம்எல்ஏங்களுக்கு வர ஃபண்டில் எல்லா கிராமங்களுக்கும் ஏதோ செய்யறதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்க பொய் பேசுறாங்க, 100% பொய் பேசுறாங்க. மக்களை ஏமாத்துறாங்க. எவ்வளவு காலம் நம்மளை ஏமாத்துவாங்க? இன்னும் எவ்வளவு காலம் நம்ம ஏமாத்துறது? கொடுக்கல கொடுக்கல பொய்யே சொல்றாங்க. கொடுக்காம எப்படி இந்த திட்டம்லாம் வரும்? இதெல்லாம் நானா செஞ்சேன்னு இவங்க எப்படி சொல்றாங்க? இதனால் வந்து மோடி அவர்கள் இன்னைக்கு அவர் என்னென்ன திட்டத்துல என்னென்ன செஞ்சுன்னு சொல்லிட்டு இந்த நோட்டீஸ் இருக்குது. கொஞ்சம் நீங்க எல்லாம் பெரியவங்க, நீங்க பொறுமையா படிச்சு மக்கள்கிட்ட நீங்க சொல்லணும். வர தேர்தலில் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் மீண்டும் பிரதமர் ஆகிறார், அது எந்த மாற்று கருத்து இல்லை. நம்ம தர்மபுரி மாவட்டத்தில் தர்மபுரி தொகுதியிலிருந்து ஒரு எம்பி போகணும். எதிர்கட்சியா 38 எம்பி போனாங்க. 38 எம்பியுமே வந்து திமுக 38 எம்பியுமே போயிட்டு அங்க ஒண்ணுமே பண்ணல. தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டத்தை கேட்கல, ஒண்ணுமே செய்யல. எவனும் போறது வர்றது தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டினுடைய எம்பிகளாக சும்மா டெல்லி போயிட்டு போயிட்டு தான் வந்தாங்களே தவிர ஒரு திட்டமும் இது வரைக்கும் கொண்டு வந்து தரல. யாருக்காச்சும் தெரியுமா? யாராச்சும் சொல்லியிருக்காங்களா? ஆளுங்கட்சியா போறாங்க, ஆளுங்கட்சி சார்பா போற எம்பிகள் மட்டும்தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
எங்களுக்கெல்லாம் டைம் ஃப்ரீ.
எதிர்கட்சி என்ன ஆளுங்கட்சி என்ன எல்லாம் ஒண்ணுதான். நீ மக்களால் ஓட்டு போட்டு தேர்வு செய்யப்பட்ட ஒரு மெம்பர், நீ போயிட்டு நீ அங்க எங்களுக்கு இந்த தொகுதிக்கு எங்களுக்கு இது வேணும், இந்த மக்களுக்கு இந்த திட்டங்கள் வேணும்னு சொல்லி கேட்கறதே உங்களால முடியல. ஏன்னா அங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி, மோடி ஆட்சி, ஒரு ஊழல் இல்லாத ஆட்சி நடக்குது. ஒரு 10 ஆண்டு காலமாக நீங்க ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட சொல்ல முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தலைவர் மீது இவர்கள் சேரள்ளி பூசுவதை போல பொய்யே பேசுறானுங்க. எதுவும் செய்யல, எதுவும் செய்யல, எதுவும் செய்யல. இந்த நிலை மாறணும்னா நாம இதுவரையிலும் நீங்க பல பேருக்கு நீங்க ஓட்டு, பல கட்சிகளுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க. ஆனா இப்போ வருங்காலத்துல மோடி அவர்கள் தாமரை சின்னத்தில் தான் நம்ம ஓட்டு போடணும். ஏன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் வருகிறார், அவர் தான் ஆட்சி செய்ய போறார். நம் இந்திய தேசம் எப்படி வல்லரசு நாடாக மாறிக்கொண்டிருக்கிறதோ அதே போல தமிழ்நாடும் அந்த சூழலை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் முடியும். இல்லை என்றால் இனிமேல் யாராலும் அது ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே போல மோடி அவர்கள் எப்படி டெல்லியில இந்திய தேசத்துக்கு பிரதமரோ அதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டுல அண்ணாமலை என்ற ஒரு மாமனிதன், ஒரு கடவுள் அவதாரம், அவர் வந்த பிறகுதான் மக்களுக்கு உண்மை நிலை தெரிகிறது. இதுவரையில் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்தவர்கள் என்னென்ன ஊழல் செய்தார்களோ, மக்களை என்னென்ன ஏமாற்றினார்கள், எப்படி கொள்ளையடித்தார்கள், இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு மனிதன் பிழைப்பதற்கு எவ்வளவு பணம் தேவை அதெல்லாம் கூட கணக்கிடாமல் இவர்கள் அவங்களுடைய திட்டமே அவங்களுடைய செயல்பாடே கொள்ளையடித்து பணத்தை சேர்ப்பதை மட்டுமே இவங்கள் குறிக்கோளாக இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த தமிழ்நாட்டை நாம் மீண்டும் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு நம்ம வேலை செய்ய வேண்டும்.
அண்ணாமலை அண்ணாமலை
பாரதிய ஜனதா கட்சி நம்ம வலுப்பெற வைக்க வேண்டும். நம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மாநில தலைவர் அண்ணாமலையை கொண்டு வந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டை நம்ம காப்பாற்ற முடியும். இல்லை என்றால் முடியவே முடியாது. எவ்வளவு காலத்துக்கு நம்ம இன்னும் இதே போல இருப்போம், இப்படியே இருப்போம்?
ஆகாது ஆகாது ஆகாது.
அடுத்த மாநிலத்துக்கு வேலைக்கு போயிட்டு போயிட்டு நம்ம இளைஞர்கள் பெரியவர்கள் எல்லோருமே அடுத்த மாநிலத்துக்கு அடுத்த மாவட்டத்துக்கு வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு தருமபுரி மாவட்டத்தில் எந்த வேலையும் கிடையாது. ஒரு சிப்காட் கொண்டு வரதுக்கு கூட அது 9 எதிர்ப்பு. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா அவங்களுக்கு வந்து சேர வேண்டியது சேராம இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பிரச்சனை. ஒரு கம்பெனி கூட கொண்டு வர முடியல. ஒரு கம்பெனி வந்தா அதுல எவ்வளவு எனக்கு முதல்ல கொடுத்துட்டு போ, நீ கம்பெனி ஆரம்பிச்சேன்னா ஆரம்பிக்காட்டி என்ன அப்படின்னு சொன்ன பிறகு அவன் அந்த கம்பெனிக்காரன் எப்படி வருவான், யாரை நம்பி வருவான்? அதனால் வந்து இதெல்லாம் நீங்க கருத்தில் கொள்ள வேண்டும். இப்ப நம்ம எல்லாமே நம்ம நம்ம இவ்வளவு காலம் வாழ்ந்துட்டோம், இதுக்கு மேல நமக்கு என்னன்னா விட முடியாது. ஏன்னா இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு 55, 60 ஆண்டு காலமாக நாட்டுக்காக தேசத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு ஒரு ரூபா கூட ஊழல் செய்யாத இதுவரையில் ஆட்சி செய்த முதலமைச்சராக இருந்தாங்க, பிரதமராக இருந்தாங்க. இதுவரையில் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாத அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மோடி அவர்கள் ஆட்சி செய்தார்கள். அதே போல நம் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் உயரிய பொறுப்பு பதவியை, IPS பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அந்த துறையிலும் ஒரு ரூபா கூட ஊழல், ஒரு லஞ்சம் வாங்கணும்னு சொல்லி யாரும் சொல்ல முடியாத அளவுக்கு அவர் அவருடைய பணியை ஒரு 10 ஆண்டு காலம் பணி செய்துவிட்டு அதுக்கு பிறகு நான் தமிழகத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னை நான் அர்ப்பணித்துக் கொண்டு நான் வந்து சிறப்பாக நான் செயலாற்றுவேன், தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் இங்க வாழ்வேன் என்று சொல்லி என்னுடைய பணி தமிழ்நாட்டினுடைய மக்களுக்காக என்று சொல்லி இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டமாக ஒவ்வொரு தொகுதியாக இன்னைக்கு சென்று அங்கு இருக்கின்ற மக்களை நேரடியாக சந்தித்து அந்த மக்களுக்கு அனைத்து திட்டங்களையும் எடுத்து சொல்லி இந்த திமுகவினுடைய அரசனுடைய ஊழல்களை எடுத்து சொல்லி இன்னைக்கு உண்மை நிலையை எடுத்து சொல்பவர் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். இன்னைக்கு திமுகவினுடைய ஊழலை எல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டியது யார்? யார் காட்டினாங்க? இவ்வளவு நாள் எதிர்கட்சியா இருந்து நான் எதிர்கட்சின்னு சொன்னா அவங்க காமிச்சாங்களா? அதிமுக ரெண்டு பேருமே ஊழல் கட்சி. நான் இவன் போய் சொல்ல, நான் உன் மேல குற்றம் சொல்றேன், நீ என் மேல குற்றம் சொல்ற, இப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர ஊழல் குற்றத்தை தான் மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டாங்க. நான் நாட்டுக்கு நல்லது செய்ய வரேன்னு யாருமே சொல்லல. இந்த கட்சிகளா வந்து புறக்கணிக்கின்ற வகையில் இன்னைக்கு செயல்பட்டு கொண்டு இருப்பவர் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். நாம் எல்லோரும் அனைவரும் நம்மளுடைய காலங்கள் இவ்வளவு காலம் நம்ம எல்லாம் யாரு நமக்கு ஒரு நல்ல தலைவர் இல்லை என்று நம்ம எண்ணிக்கொண்டிருந்தோமோ அந்த வேளையில் நமக்கு கடவுள் அவதாரமாக மாநில தலைவர் அண்ணாமலை அவர் தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு இடத்தில் வைத்து நமக்கு எல்லாம் நமக்கு பயன்பெறும் வகையில் அவர் நல்ல சிறப்பான ஒரு ஆட்சி செய்வார். அதற்காக நம்ம அனைவரும் ஒன்று திரண்டு பாரத மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை நம்ம முதல்வர் ஆக்குவோம் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணத்தோடு நாம செயல்பட வேண்டும். அதே போல வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் 2024 பாராளுமன்றத்தில் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அது கூட்டணியாக இருந்தாலும் சரி, தனியாக நின்றாலும் சரி, நம்ம பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் நம்ம வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி அனைத்து மக்களிடத்தில் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏலகிரி ஊராட்சியினுடைய சக்தி கேந்திர பொறுப்பாளர் சிங்காரவேல் அவர்களுக்கு நான் சார்பு.
வேற முதலாளி இவன் தான்.
கொஞ்சம் மறைக்குது.
தமிழ்நாட்டுக்கு அண்ணா முதலமைச்சர் அண்ணாமலை ஆகணும்னு சொன்ன மாதிரி இங்க ஏழை ஃபர்ஸ்ட் பிஜேபியில் ஆகணும்.
ஏய்.